அடுத்ததாக நமது சிறப்பு அழைப்பாளர் கலைமாமணி ரொட்டேரியன் அபிராமி ராமநாதன் ஐயா அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மேடையிலும் மற்றும் வந்திருக்கும் என் இனத்தவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காரு ஆர்ஏ டைரக்டர். இவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இதுதான் முதல் முறை அவர் பக்கத்தில் நான் உட்காந்துருக்கேன். அதிலும் இவரை பற்றி ஒன்று சொல்லணுன்னா, இவர் திருச்சிக்காரர், என் மனைவி திருச்சி, நான் திருச்சி மாப்பிள்ளை. அப்போ இவர் மச்சின முறையாகுது. எதுவாக இருந்தாலும் மச்சினக்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லைன்னா பொண்டாட்டிகிட்ட திட்டு வாங்கணும். அதோடு மட்டும் இல்லை, நான் வந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் செட்டியார் வகுப்பை சேர்ந்தவன். ஒரு காலத்தில் காஞ்சிபுரத்துலாம் இருந்தோம். காஞ்சிபுரத்துலேருந்து எங்கள் பொண்ணுங்கள்லாம் அவ்வளோ அழகாக இருப்பாங்களாம், இந்த வைஸ் சேர்மன் மாதிரி. அதனால் ஒரு சின்ன பொண்ணை இந்த ராஜா வந்து தூக்கின்னு போயிட்டான். அதனால் எங்கள் பெண்கள் எல்லாரும் அவமானம் தாங்காமல் தீ குளிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், இனிமேல் காஞ்சிபுரம் சரியாக வராது அப்படின்னு நாங்கள் பூம்புகாருக்கு போனோம். பூம்புகார்லேயும் வெள்ளம் வந்து நாசமாக போயிட்டோம். அதுக்கப்புறம் மதுரைக்கு போனோம். மதுரைக்கு போன உடனே அந்த மன்னர்கிட்ட கேட்டோமா, நாங்கள் பிரமாதமாக வியாபாரம் பண்ணுவோம், வெளிநாடுகள்லாம் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுவோம், ஒரு நாட்டை அவ்வளோ நல்லா பண்ணுவோம், ஆனால் எங்களுக்கு பாதுகாவலுக்கு தேவர்களை கொடுன்னு சொன்னோமா. அப்படித்தான் தேவர்கள் பாதுகாப்பலோடு தான் நாங்கள் இன்றைக்கி பணக்காரன் ஆனது தான். இவருடைய மூதாதையர்கள் தான் அவங்க. ஆமாங்க, உங்கள் மூதாதையர்கள் எங்களுக்கு காவலுக்கு வந்ததுனால தான் நாங்கள் பணம் சம்பாதிக்க முடிஞ்சது. சரியா? ஏன்னா நாங்கள் பெண்களை எல்லாம் இவர்களை நம்பி எங்கள் ஊரில் விட்டுட்டு போகிறோம். இவங்க பாதுகாவலாக இருக்காங்க. நான் 3 வருஷம் 6 வருஷம் கழித்து தான் திருப்பி வரோம். ஆனால் செட்டி சும்மா இல்லை, அங்கே போனாலும் கஷ்டப்படுவோங்கிறதுக்காக அங்கே ஒரு மலாய்க்காரியாக கல்யாணம் பண்ணிட்டுருவான். என்ன, ஆனால் அந்த கொடுப்பினை எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. ஏன்னா எங்கள் ஜென்மத்தில் கூடவே வந்துடுறாங்க எங்கே போனாலும். அதனால் அந்த காலத்தில் எங்களுக்கு காவலாக இருந்தது நீங்கள் தான். எனக்கு மச்சின முறை வேறு, வேறு வழி இல்லாமல் உங்கள் கூடவே நிற்கிறேன், உங்கள் பக்கத்துலேயே இன்றைக்கி அமர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி. இதை என்னை வள்ளல் வள்ளல் நாங்கள் கரெக்டு. இந்த வள்ளல் அதுக்கு யார் காரணம்? இந்த டிஸ்ட்ரிக்ட் தான் காரணம். அதாவது மறைமலைநகர் ஒரு சங்கம், அது நான் தான் ஆரம்பித்தது. யார் வந்திருக்காங்களா மரமல்லர்லேருந்து? கோவிந்தனா? இப்போ ஏதோ சொல்ல போன உன்னை பற்றி, நல்ல வேளை நீ வந்திருக்க, நான் உன்னை பற்றி சொல்லலை. ஓகே. மறைமலைநகர் மரமல்லரில் ஒரு நான் தான் ஆரம்பித்தேன் அந்த சங்கத்தை. ஏன்னா அவங்க ஆர்சிசியாக இருந்தாங்க. அவங்க நான் பிரசிடெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு முந்தாள் பிரசிடெண்ட்டு மறைமலைநகர் ரொம்ப ஆபத்தானவனுங்க, பார்த்து பண்ணிக்க அப்படின்னாங்க. அது அப்புறம் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆனால் போனேன். போன உடனே அங்கே நாயர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இருக்கார்ல நாயர், ஏங்க நீங்கள்லாம் காலர் போட்டுக்கிறீங்க, எங்களுக்கு காலர் கிடையாதான்னு கேட்டார். அப்போ இவங்களை ரோட்டரி சங்கமாக்கிடுவோம் அப்படின்னு ரோட்டரி சங்கமாக்கிட்டேன் ஆர்சிசியில். ஆனால் இது நிரந்தரமாக இருக்கணும்னு ஒரு சின்ன டே கிளினிக் மாதிரி ஒன்று ஆரம்பித்தேன். ஒரு சின்ன இடத்துல ஆரம்பித்து கொடுத்தேன். ஆரம்பித்து கொடுத்தது உடனே ஒரு வருஷம் ஆன உடனே அந்த வீட்டு ஓனர் கெட் அவுட்டுன்ட்டான். சொன்னதில் நான் சொன்னேன், இன்னையிலே 40 நாள் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல் நான் கட்டித்தரேன்னு சொல்லி நான் முத முதல்ல பணம் கொடுத்து பண்ண தானம் அதான், அந்த கட்டடத்தை கட்டி கொடுத்தேன். 40 நாள் full fledged hospital was built in 40 days. அதான் நான் முதல்ல கொடுத்த தானம். அது வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிட்டத்தட்ட 200 உயிர்களை காப்பாற்றிருச்சு. ஆகா, இவ்வளோ புண்ணியம் எனக்கு தானான்னு. அதனால கார் ஆக்சிடென்ட் 2 ஆக்சிடெண்ட்டில் என்னை அந்த கடவுள் காப்பாற்றிட்டார். ஏன் இன்னும் நிறைய இடத்துல பண்ணணுங்கிறதுக்காக. அப்படி பண்ணது தான் நான் வந்தவாசிக்கு. அதில் வேடிக்கை பாருங்கள், இந்த ரமேஷ் அவருடைய இடத்த கொடுத்தார். இங்கே ஒருத்தர் இடம் கொடுத்த மாதிரி அவர் இடத்த கொடுத்தார். என்ன, அதனால் இவங்களுக்கு ஏகப்பட்ட பொருள்கள்லாம் கொடுத்தேன். ஒரு 50 லட்ச ரூபா ஒருத்து எல்லாம் கொடுத்தேன். அவங்க வந்து பரணி ஃபோன் பண்ணார், அவங்களுக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னு சும்மா வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை நான் வாங்கிட்டுறவான்னு கேட்டார். எங்கேயோ ஒரு இடத்துல யூஸ் ஆனால் பரவாயில்ல. அதனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எனக்குன்னு தெரியாமல் என்னை அறியாமல் என்னுடைய 50 லட்ச ரூபா இங்கே வந்துருச்சு. ஆமாம், எனக்கு தெரியாமல் தானே இது நடந்தது. நீங்கள் வந்து கேட்டீங்கல்ல, அவரை கேட்டேன், அவர் உடனே நீங்கள் கொடுத்து விட்ருங்க, எங்களால் வச்சு கூட முடியலைன்னார் அவர். அதனால் அதாங்க அமையிறது, இதுதான் அமையிறதுங்கிறது. அதனால் கொடுக்கறதுல இன்பம் இருக்குன்னு எனக்கு கற்றுக் கொடுத்தது இந்த டிஸ்ட்ரிக்ட் தான். ஒவ்வொரு வேறு கொடுக்க கொடுக்க எனக்கு மேலும் கொடுக்கணும்னு தோண வச்சது தான். ஆனால் கொடுக்க கூட நானும் வளர ஆரம்பித்தேன். இன்டைரக்டாக பார்த்தேன், நானும் சம்பாதிக்க ஆரம்பித்தேன், கூட சம்பாதிக்க ஆரம்பித்தேன். அதுக்கெல்லாம் காரணம் நான் கொடுக்கறது தான். இங்கே இந்த ரவி இருக்கார், இவருடைய ஃபார்ம் ஹவுஸுக்கு நான் வந்திருக்கேன். என்ன அந்த ஃபார்ம் ஹவுஸை எல்லாம் போய் பார்க்கணும். அப்போ நினச்சிக்கிட்டேன், வயசான காலத்தில் நம்ம ரிட்டையர் ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று க்ரியேட் பண்ணி இருக்கணும்னு. அது எங்கே நடக்க போகுது? நாளொரு மெனியும் பொழுதுனா ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அங்கே ஒரு மாட்டு வண்டி வச்சுருந்தார். மாடு இல்லாமல் வண்டி மட்டும் வச்சுருந்தார். நிறைய மிருகங்கள்லாம் வச்சுருந்தார். அதில் என் மனைவி வந்து அதில் ஏதோ கேம்பெல்லாம் நடத்துனாங்க. மனைவியை வண்டியில் உட்கார வச்சு நான் இழுத்தேன். அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது இவர். அது ஃபோட்டோலாம் எடுத்து எல்லா இடத்துலையும் போட்டோம். மனைவி வச்சு இழுக்கிறது தப்பு இல்லை, வாழ்க்கை பூரா இழுத்துக்கினானே போகிறோம், அப்புறம் என்ன? அதனால் இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்தா இந்த பரணி எடுத்துங்க. பரணி எலெக்ஷன் நிற்கிறார். என்கிட்ட வந்தார், நான் எலெக்ஷன் நிற்கணும், நான் உன்னை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ரொம்ப பேர், இல்லை அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது, வேண்டாம், நீங்கள் எடுத்த முடிவு தப்புன்னார். நான் முன் வச்ச காலை பின் வைக்கிறது கிடையாது, எனக்கு இவர் பேரில் நம்பிக்கை இருக்குன்னு இன்றைக்கி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரா இல்லையா? He did it. என் பேரை காப்பாற்றி விட்டார். நான் தான் ஃபுல்லாக பேக் பண்ணேன் இவரை.
அதனால் ஏன் அதுவும் இந்த அத்திவரதன் ஊரில் வந்துச்சு பாருங்கள், 40 நாள், 39வது நாள் என்னை VVIP ட்ரீட்மெண்ட்டோடு உள்ளே கூட்டின்னு போனார். எனக்கு போலீஸ் எஸ்காட்லாம் வச்சு, பொதுவாக தப்பு பண்ணவங்கள தான் போலீஸ் எஸ்காட்டில் கூட்டிகிட்டு போவாங்க, ஆனால் இவர் என்னை கூட்டிகிட்டு போனார். அந்த மாதிரி இந்த இடத்த பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த மாதிரி ரோட்டரியில் எவ்வளோ பண்ணுறோம் நம்ம. அதாவது வருமுன் காப்பது அறிவுடைமை, நம்ம போலியோவை அழிச்சுவிட்டோம். ஏன் ரோட்டரி இன்டர்நேஷ்னல் எனக்கு மரியாதை பண்ணாங்க நான் கொடுத்துருக்க பணத்துக்காக. அப்போது அந்த மேடையிலே நான் சொன்னேன், நீங்கள் போலியோ ஒழிச்சதுனால தான் உங்கள் ரோட்டரிக்கே பேர் வந்துச்சு. எல்லா பாஸ்ட் பிரசிடென்ட் பூரா உட்காந்துருக்காங்க அங்கே, RA president. அது போலியோவுக்கு வித்திட்டது நாங்கள் தான். வேலூரில் ஜேக்கப் ஜான்கிற டாக்டர் தான் அது வித்திட்டார். அவர் கொடுத்த ஐடியா தான் நீ உலகம் பூரா பேர் பண்ணிக்கிட்டார். தமிழன் தான் அதுக்கும் காரணம்னு சொன்னேன். அந்த மாதிரி இந்த தமிழர்கள் ரோட்டரிக்கு பொறுத்த வரைக்கும், அதுவும் இந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறீங்க பாருங்கள், மகத்தான சேவை. இது வந்து என்னுடைய டிஸ்ட்ரிக்டினுடைய பாஸ்ட் கவர்னர், எனக்கு எல்லாமே என்னுடைய சகோதரர் மாதிரி எல்லாம். இப்போ என்னுடைய மக தான் கான்ஃபரன்ஸுக்கு சேர்மன் ஆனாங்க. அப்போ பூரா பூரா கூட இருந்தது நடத்துனது இவர் ஸ்ரீதர். ஏன்னா இவர் ஒரு காலத்தில் செட்டியார்ட்ட வேலை பார்த்தவர், ராஜா வீட்டில் வேலை பார்த்தவர் இவர். அதனால் இன்னும் இது இன்னும் நல்லா வளரணும், வளரும் வளரும் வளரும், அதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா இங்கே எல்லாம் அரசாங்க அதிகாரின்னு இருக்கீங்க, மற்றவங்களும் இருக்கீங்க, இவ்வளோ பேர் எல்லா சங்கங்கள்லேருந்து திரளாக வந்திருக்கீங்க. வருங்கால தலைவர்கள் 2 பேரும் இங்கே உட்காந்துருக்கீங்க. இந்த சுரேஷ் எதுக்கும் வராதவர் இன்றைக்கி இதுக்கு வந்திருக்காரு, அதுவே ஒரு பெரிய விஷயம். இல்லை நான் வந்தால் கூட வர்றதில்லை அவன். ஆனால் அரக்கோணம் ரவி எங்கே இருந்தாலும் வந்துடுவார். ஸ்ரீதர் எப்போவுமே என் கூட இருப்பார். என்ன பாண்டியன் நான் சொல்கிறத கேட்க மாட்டார். அதனால் இந்த உங்களோட இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. இந்த கோவிந்தன்லாம் மறக்க முடியாது. கடைசி நாள் அன்னைக்கு உன் பேரில் ஒரு கல்வெட்டு வச்சு அதை கூட என்னால் மறக்க முடியாது. உனக்கு அப்புறம் எவனா கல்வெட்டு வைக்க போயிட போகிறாங்க, கல்வெட்டு வச்சு உன் பேர் வச்சு விட்டா பேர், அதில் என் பேர் இருக்குது. அதெல்லாம் என்ன எதையும் மறக்க முடியாது. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை, ஒவ்வொருத்தரும் நல்லா வரணுங்கிறக்காக பண்ணுறீங்க. இப்போ ரமேஷ் அவருடைய இடத்த கொடுத்துருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ரோட்டரிக்கு எவ்வளோ பண்ணுறீங்க. அதனால் இந்த ரோட்டரினால் நம்ம எல்லோரும் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பேசின டேரக்டர் சொன்னார் பாருங்கள், நமக்குள்ளே ஜாதி மத பேதம் கிடையாது, நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு இனம் தான் ரோட்டரிங்கிற இனம். ராமலிங்க சுவாமிகள் மட்டும் அப்போ இருந்திருந்தார்னா பேசாமல் அவர் விட்டு ரோட்டரியில் சேர்ந்துருப்பார். அவர் இதைத்தான் சொல்ல பார்த்தாரு, ஆனால் யாரும் அதை கேட்கலை. இப்போ நம்மளை அறியாமலே பண்ணுறோம். நம்ம ஜாதி மதம் பேதம் மட்டும் பார்க்கலை, ஏழை பணக்காரன்னு பார்க்கலை. இன்னொரு வரைக்கும் இவர் என்ன ஜாதின்னு நான் கேட்டதில்லை.
அதனால் இப்படிப்பட்ட ரோட்டரி வளர வேண்டும். அதுவும் 3231 இவங்க இன்னும் மேலே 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 பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது என்ன செஞ்சாலும் என்னை வளர்த்து விட்ட இந்த 3231 கூட நான் எப்பொழுதும் இங்கே இருப்பேன் என்று கூறிக்கொண்டு உங்களது பெரிய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பானதொரு வாழ்த்துரை வழங்கிய கலைமாமணி அவர்களுக்கு ரோட்டரி மாவட்டம் 3231 சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து சிறப்பு அழைப்பாளரை கௌரவிக்கும்படி மாவட்ட ஆளுநரையும் ரவிசுந்தரம் அவர்களையும் நண்பர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர் மகாலட்சுமி அவர்களுக்கு என்னுடைய மனைவி மகாலட்சுமி அவர்கள் மரியாதை செய்வார்கள். ஊராட்சி மாவட்ட துணைத் தலைவர் திருமதி நித்யா சுகுமார் அவர்களுக்கு அனுராதா மேடம் அவர்கள் கௌரவிப்பார். பஷீர் பாய், நீங்கள் வந்து அடுத்ததாக கே கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு மரியாதை செய்யுமாறு சங்கத்தின் தலைவர் டிஜிஎன் சுரேஷ் அவர்களுக்கு ராமன் அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட ஆலோசகர் முன்னாள் ஆளுநர் ரொட்டேரியன் பிடிஜி ஸ்ரீதர் பல்ராம் அவர்களுக்கு சங்கத்தினுடைய கிளப் சர்வீஸ் டைரக்டர் பிரகாஷ் அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். District trainer Rotarian PDG Pandian sir அவர்களுக்கு Rotary Club Kanchipuram Temple City சங்கத்தினுடைய வருங்கால செயலாளர் வெங்கட் அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டு ஸ்ரீதர் சார். ஒன்றிய செயலாளர் அண்ணன் PM Kumar அவர்களுக்கு சங்கத்தினுடைய உறுப்பினர் ரவி அவர்கள் மரியாதை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்தை நமக்கு வழங்கி இந்த அருமையான ஒரு சேவை செய்ய வாய்ப்பளித்த ரவிசுந்தரம் அவர்களுக்கு சங்கத்தினுடைய உறுப்பினர் செக்ரட்டரி ஹரிகிருஷ்ணன் அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நம் அழைப்பை ஏற்று இந்த மையத்திற்கு உதவியும் செய்ய காத்து கொண்டிருக்கக்கூடிய 3231 32 விட முன்னாள் மாவட்ட ஆளுநர் ஜே ஸ்ரீதர் அவர்களை கௌரவிக்குமாறு மாவட்ட செயலாளர் பெருமாள் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்று நமக்காக ஒரு நாள் முன்னதாகவே விமான டிக்கெட்டை போட்டு நமக்காக வந்திருக்கக்கூடிய வருங்கால RI director Rotarian ட்ரிபிளம் அவர்களுக்கு போலியோ பிளஸ் சேர்மன் ரொட்டேரியன் முரளிகிருஷ்ணன் அவர்களை கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். பல்வேறு பணிகள் இருந்தாலும் கூட நமக்காக இன்று காலை 7 மணிக்கு கிளம்பி ஒரு அலுவலக நேரத்திலே நமக்காக இடத்தை ஒதுக்கி வாரணாசியிலே நகரத்தார் மூலம் 50 கோடி ரூபாய் மதிப்பிலே 10 மாதத்திலே கட்டி முடிக்கப்பட உள்ள ஒரு கட்டிடத்தின் பூஜையை வாரணாசியிலே முடித்துவிட்டு 1 கோடி ரூபாய் அதற்கான பணத்தையும் கொடுத்துவிட்டு உடனடியாக அந்த நிகழ்ச்சி முடித்து நமது நிகழ்ச்சிக்கு தான் நமது கலைமாமணி அவர்கள் வருகை புரிந்தார். மாவட்டம் 3231 சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவரை கௌரவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் ரோட்டரி மரபின் சார்பாக
ஒரு நிமிஷம். பொதுவாக புருஷன் வெளியூர் போயிட்டு வந்தால் மனைவி கையை பார்ப்பாளாம், தாய் வந்து வயிற்ற பார்ப்பாளாம். ஆனால் இது என் தாய் வீடு மாதிரி இங்கே எதையுமே பார்க்கல, என்கிட்ட கையையும் பார்க்கல வயிற்றையும் பார்க்கல. ஆனால் அதுக்காக வெறுங்கையோடு போகலாமா? போகப்படாது தானே. 50 லட்ச ரூபா இன்டைரக்டாக வாங்கிவிட்டார் இவர். That is different. அதனால் இந்த ரூமுக்கு ஏர் கண்டிஷன் பண்ணுறதுக்கு 2 போட்டிருக்கீங்க, இன்னொரு 4 2.5 டன்னு என் செலவில் வாங்கி போட்டுருங்க. அதை பார்த்தா 1.5 டன் மாதிரி இருக்குது, அது பத்தாது. அதை பிடிங்கி வேற எங்கேயா போட்டு மொத்தம் 6 2.5 டன்னாக போட்டுருங்க. போட்டால் தான் டயாலிசிஸ் ஏரியாவுக்கு கூலிங் வேணும், அதை பண்ணுங்க.
Thank you, thank you sir.
ஏற்கனவே 50 லட்சம் கொடுத்துட்டாரு. ஆனால் ஒரே ஒரு ஃபோன் காலில் அந்த 50 லட்ச ரூபா பொருள் வந்திருக்குன்னு சொன்னால் இதன் மூலமாக எத்தனை பேருக்கு மருத்துவ சேவை செய்ய போகிறோம், எத்தனை பேர் பயனடைய போகிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சொட்டிங் வந்து உணர்ந்ததுனால உடனடியாக 4 ஏசி கொடுத்து நம்ம எல்லாம் மனம் குளிர வச்சிருக்காரு. மிகப்பெரிய 6 இல்லை, இங்கேருந்து போகிறதுக்குள்ள என்னென்ன அனௌன்ஸ் பண்ணுறது தெரியாது. கிட்டத்தட்ட ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு 2.5 கோடி ரூபாய் வந்து பணத்தை கொடுத்துட்ருக்காருங்க. 2.5 கோடி ரூபாய் இது வரையில் வந்து ரோட்டரிக்காக வந்து இது போன்ற பில்டிங்லாம் கட்டி கொடுத்து 5 ஹாஸ்பிட்டல் வந்து டிஸ்ட்ரிக்டில் நடக்குது. நம்முடைய டயாலிசிஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்ட் கிளப்பில் வந்து அருமையான டயாலிசிஸ் சென்டர் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம கிருஷ்ணகுமார் சார் பண்ணிட்டுருக்காரு. காஞ்சிபுரத்துலேயும் வந்து இப்படி ஒரு பில்டிங் கட்ட போகிறேன்னு சொன்னே பூமி பூஜைக்கு வந்திருந்து இன்றைக்கி திறப்புவிழாவுக்கு வந்திருக்காரு. ஸோ இப்படி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை நமக்கெல்லாம் அளித்த உங்கள் எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இது வந்து ஒரு நன்றி சொல்லும் நேரமாக நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஓட் ஆஃப் thanks சொல்லுவாங்க. உண்மையிலே இந்த கட்டிடம் ஆரம்பிக்கும் போது எந்த விதமான எங்களுக்கான அடிப்படை எந்த உறுதியான இந்த ஐடியாவும் இல்லை. ஆனால் ஆரம்பிக்கப்பட்ட உடனே எல்லா விதமான சப்போர்ட் எங்களுக்கு கிடச்சிது. அதற்கப்புறமா வந்து குளோபல் கிராண்டில் 3 மிஷின் போட்டிருக்கோம், டிடிஎஃப்ல ஒரு மிஷின் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மிஷினுடைய காஸ்ட்டு இந்த நிப்ரோ கம்பெனிலேருந்து வந்திருக்காரு நம்முடைய குமரன் அவர்கள். அவரையும் கௌரவப்படுத்த விரும்புகிறோம். ஸோ குமரன் அவர்களை கௌரவப்படுத்துமாறு நமது ராமன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த இவர் தான் வந்துங்க நிப்ரோ மிஷினுடைய ஹெட்டு. இவர் வந்து நமக்காக நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மிஷின் வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆக போகுதுன்றதெல்லாம் பண்ணுறாங்க. நமக்காக ரோட்டரிக்காக கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபாய் மதிப்பிலான ஒரு மிஷின், அந்த மிஷினுடைய காஸ்ட்டு. Thank you. இந்த பகுதியைச் சேர்ந்த வார்டு மெம்பர் ஹரிகரன் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் தயவு செஞ்சு வாங்க. உண்மையிலே அவங்களாம் பெரிய சப்போர்ட்டுங்க. நாம் இங்கே இல்லைன்னா கூட இந்த கட்டிடத்தை வந்து கூட இருந்து பார்த்துக்கக்கூடிய இந்த பகுதியோட சேர்ந்தவங்க. இன்றைக்கி எப்படி எங்கள் சகோதரி நித்யா மேடம் வந்து இந்த மாவட்டத்தினுடைய ஒரு பெண் துணை ஒரு பெரிய ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட கலெக்டரோட நிகழ்ச்சிகள் பல நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. எங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் கலெக்டர்கிட்ட பேசுங்க. நீங்கள் சொன்ன மாதிரி உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 450லேருந்து 600 பேர் வந்து இன்றைக்கி காஞ்சிபுரத்தை சுற்றி டயாலிஸ்க்காக சென்னை மற்றும் பல்வேறு ஊர்களுக்கு போகிறாங்க. இன்றைக்கி டயாலிசிஸ் என்பது ஒரு அத்தியாவசிய தேவையாயிடுச்சு. நிறைய வந்து இன்றைக்கி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு மனுஷனால் டயாலிசிஸ் பண்ணனா கூட வாழ்நாள் முழுவதும் பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட டயாலிசிஸ் தான் வந்து ஒரு மனுஷனுக்கு உடம்பு ஏற்றுக்கும். ஸோ இது வந்து ஒரு அத்தியாவசிய தேவை. இன்றைக்கி வந்து நாங்கள் 11 மிஷின் போட்டோம்னா ஒரு நாளைக்கு 22 பேர் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு 600 டயாலிசிஸ் பண்ண முடியும். ஸோ இதற்காக நாங்கள் எங்களுடைய பணம், பொருள், எங்களுடைய உழைப்பு எல்லாத்தையும் நாங்கள் போட தயாராக இருக்கோம். எங்களை சார்ந்த ரோட்டரி நண்பர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த சென்டருக்காகவே நமது கலைமாமணி அவர்கள் வந்து ஒரு ஆம்புலன்ஸும் வாங்கி கொடுத்துருக்காரு. அதற்காக நெஞ்சார்ந்த நன்றி. எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுடைய ரோட்டரி மாவட்டத்துக்கு 6 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காருங்க. இந்த வருஷம் மட்டுமே அவர் கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் 2 கோடி ரூபாயில் வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து அவர் ஏன் செய்யணும்? அவர் சொன்னார் பாருங்க, நான் செய்த தர்மம் தலை காக்கணும். எத்தனோ வந்து பிரச்சனைகள் வந்தாலும் கூட அதையெல்லாம் வந்து மிஞ்சி வரக்கூடிய வந்து ஒரே விஷயம்னா அவர் செய்த தர்மம் தான். ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் நீங்கள் எல்லாம் பெரும்பாலும் சப்போர்ட் பண்ணோம். நித்யா மேடம் கேட்காமையே சொல்லிட்டாங்க, நான் வந்து பேசுகிறேன். ஏன்னா டெய்லி இங்கே எப்படி உட்காராங்களோ கலெக்டரோட உட்காரக்கூடியவங்க கண்டிப்பாக நீங்களும் வந்து அம்மா கிட்ட சொல்லி எங்களுக்கு உதவி வாங்கி தரணும். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உதவி ஆளுநர்கள், shining president, shining district officer, shining secretary and எல்லா பெண்மணிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Formal vote of thanks.
பஷீர் பாய் எப்போ வந்தாலும் ஒரு கலகலன்னு ஒரு கடிகாரத்தோடு வருவார். கலர்ஃபுல்லாக வந்து கடிகாரத்தை எடுத்துட்டு வந்தார். எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துருக்காரு. அவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ரோட்டரி மாவட்டம் 3231 சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில்
சாரி, வார்டு மெம்பர் ஹரிகரனை கௌரவப்படுத்தும் நேரம், ராஜசேகர் அவர்களை கௌரவப்படுத்தும் நேரம், சீனிவாசன்.
அதே சமயத்தில் எங்கள் கிராமத்தில் எங்கள் ஊராட்சிக்கு எனது ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் நீங்கள் வந்து டயாலிசிஸ் சென்டர் கட்டியிருக்கீங்க, அதற்காக ரோட்டரிக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று கீழம்பி ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மகாலட்சுமி ராஜசேகர் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். அவரை நன்றி தெரிவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நம்ம ஊராட்சியில் இங்கே சிறப்பான ஒரு சேவை நடந்து கொண்டிருக்குதுன்னு சொன்னால் இவங்களுக்கெல்லாம் இந்த தருணத்தில் நம்ம நன்றியை மட்டும்தான் செலுத்த வேண்டும். நன்றி நன்றி நன்றின்ற வார்த்தைகளுக்கு இணையில்லாத ஒரு வார்த்தையும் இருந்தால் இதை இவங்களோட சேர்த்துக்கலான்றது தான். கீழம்பி கிராம ஊராட்சி சார்பாக இங்கே வருகை தந்திருக்கும் அனைவரையும் அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம ஜேனஸ் குளோபல் சார் ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் முதல்ல நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் முதல்ல வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் இங்கே பண்ண போகிறோம், டயாலிசிஸ் சென்டர் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எங்களோட இணைந்து ரோட்டரி கிளப் வந்து பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சின்னு சொல்லியிருந்தோம். எங்களால் முடிஞ்ச இந்த அளவுக்கு நீங்கள் சேவை செய்ய முன் வரும்போது எங்களால் கிராமத்தில் அளவு ஊராட்சி அளவில் நாங்கள் என்ன உங்களுக்கு முடியுமோ எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லியிருந்தோம். மக்கள் பணியில் இருக்கிற மக்கள் சேவை மகேஷன் சேவைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரியும் தான் மருத்துவர்கள் சேவையும் இன்றைய அளவில் இந்த நோய்கள் அதிகப்பட்ட காலகட்டத்தில் மருத்துவர்களுடைய சேவையும் இன்றைய மகேஷன் சேவையாக இங்கே அமைந்திருக்கிறது. இந்த சேவைகள் எல்லாம் அமைந்து நம்மளுடைய என்னுடைய கீழம்பி ஊராட்சிக்கு அமைஞ்ச மாதிரி எல்லா மாவட்டங்களிலும் எல்லா கிராமங்களிலும் அமைந்து இவங்க சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஒரு சேவை என்ன சொல்கிறது, இலவசமாக பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உணவு பழக்க முறைகள் நிறைய மாற்றம் அடைந்ததுனால தான் இவ்வளோ லெவலில் நம்ம நோயோட இதுக்கு வந்து நிற்கிறோம். அதோடைய மருத்துவங்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டு வரோன்றது தான் உண்மையான உண்மைன்றதை சொல்லணும். நம்ம அந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்களை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே இந்த விஷயங்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதெல்லாம் தாண்டி வந்து உச்சக்கட்ட நோயின்ற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். அதையும் பார்த்துக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்க எல்லாமே நமக்கு சேவையாக செய்யும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களுடைய கிராமத்தில் இதை அமைச்சு கொடுத்ததுக்கு நாங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எக்ஸ்ரே இங்கே தான் போச்சு.